என்னடி தங்கம், ஆ ஒரு டொயின் எடுத்துட்டு இந்த ஆட்டம் ஆடுற? எப்போ டொயின் அங்கே வந்துருச்சா? அங்கே போய் தூக்கிட்டு வந்துரும்னு நினைக்கிறேன். வந்துட்டாளா? வந்துருச்சு. வீசிட்டாங்களாடி? அச்சோ, தங்க பிள்ளைக்கு விளையாடுறதுக்கு என்னெல்லாம் கிடைக்கிது? ஒன்றா பூச்சி, இல்லைன்னா ஏதாவது ஒரு கயிறு, ஏதாவது ஒன்று தேடி எடுத்துக்குது தங்கம். அது பாட்டுக்கு விளையாடிக்கிறது. ஏண்டி செல்லக்குட்டி, ஏன் தங்கம்? ஐயோ தூக்கிட்டு ஓடுதுடி. அங்கே கொண்டு போய் வச்சிட்டிங்களா? நீ அம்மா அங்கே கொண்டு வச்சிட்டியாடி தங்கம்? உன்னோடதா? உன்னோட விளையாட்டு ஜாமானா அது? தங்கமயிலே, அதுக்குள்ளே ஒரு பூச்சி நோட்டம் போட்டாங்க. அதுக்குள்ளே என்ன ஒரு வேக்கானம் உனக்கு. இங்கே பாருங்க, இந்த பூச்சி பார்த்துருக்கா, நல்லா பார்த்துட்டு இருக்கா. அதை தான் இங்கே பாருங்க, அது கிடச்சதுன்னா அதை வதம் வதம் பண்ணிடுவா. ஐயோ ஐயோ, பார்த்துட்டாலே அது மேலே தான் இருக்கு, மேலே இருக்குடி தங்கமயிலே. மயில்குட்டி. ஐயோ கீழே வள்ளின்னு பொக்குன்னு போச்சு, பொக்குன்னு போச்சு. ஏன் தேடிட்டே இரு, நீ அதை விட்டுட்டு இதை பிடிச்சிக்குவா. அறிவு குட்டிக்கு ஏதோ ஒன்று கிடச்சிருது.